ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் 15. பெண்ணழைக்க வந்த சந்திரா இந்திரா, என்னடி இது, இந்த பொண்ணு எப்படி நம்ம சஸ்திக்கு பொருத்தமாக இருப்பா? இவள் போட்டிருக்கிறது எல்லாம் மேக்கப். ஆமாம், அண்ணன் ஏன் இப்படி பண்ணினார்? அதை விடு, சஸ்தி எப்படி இந்த பெண்ணிற்கு ஒத்துக்கொண்டான்? அவன் உயரத்திற்கும் நிறத்திற்கும் கட்டுமஸ்தான உடம்பிற்கும் இந்த பெண் அவனுக்கு எப்படி பொருத்தமாக இருப்பா என்று அக்கா தங்கை மாறி மாறி புலம்பினார்கள். அண்ணனுக்கு ஜாதக பைத்தியம், ஜாதகம் பொருந்தி இருந்தா போதும் என்று நினைச்சிருப்பார். இந்த அன்னிக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? ஒரே மகன், அவன் ஆசைப்பட்டபடி வாழ விடாம ஜாதக பொருத்தம் என்று பார்த்து இப்படி பொருத்தமே இல்லாத பெண்ணை பார்த்திருக்காங்க என்றாள் இந்திரா. விடுடி, என்னமோ பண்ணட்டும், நம்ம பெண்களை கட்டளை, பிறகு நமக்கு என்ன? பாவம் சஸ்திதான் என்றாள் சந்திரா. இவர்களே இப்படி பேசும்போது கூட பிறந்த தங்கைகளுக்கு மனம் கேட்குமா? அக்கா என்னக்கா பொண்ணு முகம் பூரா மேக்கப்பா இருக்கு, அண்ணன் பக்கத்தில் நிற்கக்கூட லாயக்கில்லை. இவளா நம்ம அண்ணி? அப்போ ஏன் இப்படி பண்ணினார் அண்ணன்? இதனால தான் கோபமாக இருக்கார் போல. பாவம் அண்ணன், பேசாம நம்ம அத்தை மகள்களையே கட்டி வச்சிருக்கலாம், அண்ணனுக்கு பொருத்தமாக இருப்பாங்க என்றாள் திகா. பட்டன அவளை போல் தீராவால் பேச முடியவில்லை. இதுதான் திருமணம் ஆனவர்களுக்கும் ஆகாதவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். திகா வாய மூடு, நாமளே இப்படி பேசினா சொந்தக்காரங்க ரொம்ப பேசுவாங்க. அம்மா அப்பாவிற்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியும். அப்பா செய்தால் ஏதாவது காரணம் இருக்கும், வாயை மூடிட்டு வா என்றவள் முறைப்படி பெரியவர்கள் சொன்னதை செய்து பெண்ணழைத்தார்கள். பெரிய காரில் பெண்ணை ஏற்றி கொண்டு தீரா திகா அத்தைகள் மட்டும் காரில் ஏற மற்றவர்கள் அடுத்த காரில் வந்தார்கள். மண்டபத்தின் வாசலில் பெண்ணை நிற்க வைத்து நாத்தனார்கள் ஆரத்தி சுற்றினார்கள். பிறகு பெண் மாப்பிள்ளைக்கு தனித்தனியாக சடங்கு சுற்றி பிறகு இருவரையும் நிற்க வைத்து நிச்சயம் செய்தார்கள். சஸ்தி அருகே நின்ற தேனுஷா பக்கம் திரும்பி கூட பார்க்கவில்லை. ஏன் பார்க்கணும்? அவன்தான் அவள் மண்டப வாசலில் நின்ற போதே பார்த்து விட்டானே. அந்த மேக்கப்பே சொன்னது இது உண்மையான தோற்றம் இல்லை என்று. நெஞ்சு கசந்து விட்டது. அப்பா பெண் பார்க்கவில்லை என்ற போதே பெண் தனக்கு பொருத்தமானவள் இல்லை என்று புரிந்துதான் இருந்தது. இருந்தாலும் வாழ்க்கை பூரா என்னுடன் வாழப்போகிறவள் இப்படித்தான் இருக்கணும் என்று எனக்கு ஆசை இருக்காதா என்று வருத்தப்பட்டான். இனி வருத்தப்பட்டு என்ன ஆகப் போகுது? என் தலையில் இவள்தான் என எழுதியிருக்கு போல என்று நொந்து கொண்டான். தேனுஷா மனநிலையே வேறு மாதிரி இருந்தது. போட்டோவில் பார்த்த போதே அழகா கம்பீரமா இருந்தார். இப்ப நேரில் இன்னும் பார்க்க ரொம்ப சூப்பரா இருக்கார். நான் இவருக்கு இணை இல்லை. இவருக்கு என்னை பிடிக்குமா? எப்படி பிடிக்கும்? நான் மாநிறம், அவர் நல்ல சிவப்பு. நான் சற்று பூசின தேகம், அவர் ஜிம் பாடியா இருக்கார். உயரம் நான் நார்மல், அவர் நல்ல உயரம். அதனால் அவர் பக்கத்தில் நிற்கும்போது குட்டையா தெரிகிறேன் என்று தன்னவனை ஓரக்கண்ணால் பார்த்து பார்த்து பெருமிதப்பட்டு கொண்டாள். கணவனின் கம்பீரமும் ஆளுமையும் கண்ட பூரிப்பில் அவள் முகம் தாமரையாய் மலர்ந்து சிரித்தது. அவள் சிரிப்பும் நாணமும் பெற்றவர்களுக்கும் கூட பிறந்தவர்களுக்கும் மனம் நிறைவாக இருந்தது. அதே நேரம் என்னதான் கணவர் ஜாதக பொருத்தம் என்று சொன்னாலும் மகனின் அழகிற்கு இன்னும் நல்ல அழகான பெண்ணா பார்த்திருக்கலாமோ என்று தாயாக சௌந்தரம் ஒரு நிமிடம் நினைத்தவர் அடுத்த நிமிடமே, ஆத்தி, இந்த பெண் கூட கிடைக்கலை என்றால் என் மகனுக்கு கல்யாணமே நடந்திருக்காது, ஏதோ கடவுள் புண்ணியத்தில் இதுவாவது கிடைத்ததே என்று நினைத்து கொண்டார். சஸ்தியின் முகம் கற்பாறையாக இறுகி இருந்தது. அவன் முகத்தில் சிரிப்பு என்ன எந்த உணர்வுமே இல்லை. நிச்சயம் முடிந்த பின் பொண்ணு மாப்பிள்ளை மோதிரம் மாற்றிக் கொண்டார்கள். தேனுஷா தன்னவனின் முகம் பார்க்க அவன் பார்வை மோதிரத்தில் மட்டுமே இருந்தது. புகழ்விழி சும்மா இருப்பாளா? என்ன தீராத்தாச்சி, உங்க அண்ணன் முகத்துல உளி வச்சு அடிச்சாலும் இறங்காது போல, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காரு என்று புன்னகை பொங்க சொல்லவும், ஏன் அண்ணன் எப்பவுமே அப்படித்தானே என்றாள் தீரா. ஆமா ஆமா, கருங்கல் பாறைதான் என்றாள். சந்திராதான் மகளை முறைத்தார். வாயை மூடிக்கிட்டு சும்மா இருடி, நாளைக்கு உனக்கும் மலர் மாதிரி பெரிய இடத்து சம்பந்தம் வேணும்னா என் அண்ணன் தயவு வேணும், வாயை மூடிக்கிட்டு இரு, இல்லை வீட்டுக்கு போயிடு என்றார். புகழ்விழிக்கு தேனுஷாவை பார்க்கும் வரை இருந்த கோபம் இப்போது இல்லை. ஏன் மனதிற்குள் ஒரு உற்சாக குமிழ் கூட வெடித்தது. காரணம், சஸ்தி அளவுக்கு மணமகள் அவனுக்கு பொருத்தமாக இருந்திருந்தா நான் மட்டமா இருக்கேன்னு அந்த பெண்ணை தேர்ந்தெடுத்தார் என்று ஊர் உலகம் சொல்லும், எனக்கு அவமானமா இருக்கும். ஆனால் இப்ப மொத்த உறவுகளும் மணப்பெண் சுமார், இவங்க பேசாம சந்திரா மகளையே கட்டியிருக்கலாம் என்ற போது அவளுக்கு ஜில்லென்று தான் இருந்தது. அதைவிட சஸ்தி அந்த பெண்ணை திரும்பி கூட பார்க்கலை. என்னை வேண்டாம் என்று சொன்னவன் சந்தோஷமா அவளோடு பேசி சிரித்து திருமணத்தை ரசித்திருந்தால் இவள் வயிறு எரிந்திருக்கும். அவனே இறுகி பாறை மாதிரி சொன்னதை செய்து கொண்டு கடனே என்று நிற்கிறான் என்று நினைத்து சற்று சந்தோஷம்தான். அதனால் முதலில் உம்மென்று இருந்தவள் இப்போது சந்தோஷமாக சிரித்து கொண்டே வளைய வந்தாள். நல்ல வேளை இவ வாயை மூடிக்கிட்டு இப்படியே இருந்தால் போதும் என்று சந்திரா நினைத்தார். மறுநாள் ஊர் கோவில் திடலில் 100 மணமக்கள் நின்று இருந்தார்கள். 101வது மணமக்களா சஸ்திக் தேனுஷா நின்று இருக்க பூரண கும்பம் வைத்து பூஜை 2 மணி நேரம் நடந்தது. பிறகு ஒரே நேரத்தில் மணமகன் தாலியை எடுக்க கெட்டிமேளம் கொட்டியது. சஸ்திக் தேனுஷா கழுத்தில் 3 முடிச்சு போட்டு தன்னில் சரிபாதி ஆக்கி கொண்டான். மற்ற மணமகன்களும் தாலி கட்ட எங்கும் அச்சதை அரிசியும் பூக்களும் சிதறியது. பிறகு வழக்கமான சடங்குகள் அனைத்தும் நடந்தது. கோவிலை சுற்றி வந்து சாமி கும்பிட்டு முடித்த மணமக்களை அழைத்து கொண்டு சவுந்தரம் தன் வீட்டிற்கு சென்றார். சாமி அறையில் குத்துவிளக்கு ஏற்றினார். பிறகு பால் பழம் சம்பிரதாயம் சஸ்தி பல்லை கடித்து கொண்டு சொன்னதை செய்தான். பிறகு உறவினர்களை மொத்தமாக நிற்க வைத்து மணமக்கள் கீழே விழுந்து வணங்கினார்கள். இந்த காலத்தில் அத்தனை பேர் காலிலும் விழுந்து கும்பிடணும் என்றால் முடியுமா? முட்டி கலண்டு விடும். காலத்திற்கு ஏற்றபடி இதுவும் மாறிவிட்டது. முக்கியமான சொந்தங்கள், பெற்றோர், தாத்தா பாட்டி இவர்கள் காலில் மட்டும்தான் தனியாக விழுந்து வணங்குவார்கள் மணமக்கள். மகன் தேனுஷா கழுத்தில் தாலி கட்டிய பின் தான் குருபரனுக்கும் சௌந்தரத்திற்கும் உயிரே வந்தது. அத்தனை கூட்டத்திலும் சௌந்தரம் கணவனின் கண்களை பார்க்க அவர் கண்கள் கலங்க நின்றார். சற்று நேரத்தில் சமாளித்து கொண்டார். சஸ்தியை அவன் அறைக்கு அனுப்பிவிட்டு தேனுஷாவை விருந்தினர் அறைக்கு அனுப்பி வைத்தார் சௌந்தரம். தீரா, அண்ணிய பார்த்துக்க, நான் வந்தவர்களை பார்த்து அனுப்பணும் என்று மண்டபத்திற்கு கிளம்ப கூடவே நறுமுகை, தேவன்ஷி அக்கா கூட இரு, நான் நம்ம சொந்தக்காரர்களை சாப்பிட வைத்து பஸ்ஸில் ஏற்றி அனுப்பிவிட்டு வர்றேன் என்று அவரும் சௌந்தரத்துடன் கிளம்பினார். கோவில் திடலில் மற்ற மணமக்களின் உறவினர்களுக்கு விருந்து நடந்தது. குருபரனின் உறவினர்களும் நட்பு வட்டமும் மண்டபத்தில் விருந்து உண்டு கிளம்பினார்கள். ஏனோ மணமக்களை மண்டபத்திற்கு கூட்டி வந்து நிற்க வைத்து போட்டோ எடுப்பது இதெல்லாம் செய்யலை குருபரன். காரணம், மகனை ரொம்ப வருத்தப்படுத்தக்கூடாது. புற அழகு முக்கியமில்லை என்று அவன் உணரும் காலம் வரணும். அப்ப மகன் மருமகள் மனம் போல் எல்லாம் நடக்கட்டும் என்று விட்டுவிட்டார். சஸ்தியும் மற்ற திருமணத்தை போல் திருமணம் முடிந்ததும் ஒட்டி உரசி போட்டோ எடுக்கணுமோ என்று பயந்துதான் போனான். இதுவரை அவன் இவ்வளவு பொறுமையா எப்பவும் இருந்ததே இல்லை. இன்று பெற்றவர்களுக்காக தன் மனதை கல்லாக்கி கொண்டு இருந்தான். வந்த உறவினர்களை உபசரித்து விருந்து சாப்பிட வைத்து நினைவு பரிசு வெள்ளி குங்குமச்சிமிழ் கொடுத்து அனுப்பி வைத்தார்கள். மதிய உணவிற்கு அண்ணனை கூப்பிடச் சென்ற திகா உம்மென்று வந்தாள். என்னடி? அண்ணனுக்கு சாப்பாடு வேண்டாமாம். இப்போ என்னடி பண்ணுறது? அம்மா அண்ணா அண்ணியை ஒன்றாக உட்கார வைத்து பரிமாறச் சொன்னார்கள். அண்ணன் வரமாட்டேங்கிறார். நான் என்ன பண்ணுறது என்ற தீரா தாயை அழைத்து சொன்னாள். இதை எதிர்பார்த்த சௌந்தரம் அவரவர் அறைக்கு தனியாக சாப்பாட்டை கொடுத்துவிடு என்றார். தீராவும் அதையே செய்தாள். ஆனால் இங்கே தேனுஷா அறையில் இருந்த தேவன்ஷி, என்னக்கா திரும்ப மண்டபம் போக வேண்டாமா? நீங்கள் ஃபோட்டோ தனியாக நின்று எடுக்க வேண்டாமா? நம்ம சொந்தக்காரங்க கல்யாணத்தில் பொண்ணு மாப்பிள்ளையோடு சேர்ந்து தானே, பொண்ணு மாப்பிள்ளை சேர்ந்து தானே சாப்பிடுவாங்க, இங்கே ஏன் தனித்தனியா என்று கேட்க, எனக்கு என்னடி தெரியும், விடு என்ற தேனுஷா தலை அலங்காரத்தை தங்கை உதவியுடன் கலைத்துவிட்டு உடை மாற்றி மேக்கப் கலைத்துவிட்டு குளித்துவிட்டு வந்தாள். அப்பாடி, இப்பதான் ஃப்ரீயா இருக்கு என்றாள். ஆனால் அத்தானுக்கு ஈடு கொடுக்கணும் என்றால் நீ கொஞ்சம் மேக்கப் பண்ணித்தான் ஆகணும். கல்யாண மண்டபத்திலேயே என் காது பட பல பேர் மாப்பிள்ளைக்கு பொண்ணு பத்தாது, பொருத்தமில்லை என்றுதான் சொன்னார்கள். ஆனால் இது பெற்றவர்கள் பார்த்து முடிவு எடுத்து செய்த கல்யாணம். இனி நீயும் அத்தானும் தான் அனுசரித்து போகணும். அத்தான் ரொம்ப ரிசர்வ் டைப்பாம்.
அவங்க தங்கச்சிகளே அவங்கள கண்டு நேரில் பேச பயப்படுறாங்க. ஆத்தாடி, அண்ணங்கிட்ட நான் சொல்ல மாட்டேன், நான் கூப்பிட மாட்டேன் என்று தான் சொல்கிறாங்க. பாவம், நீ வாய் ஓயாமல் பேசுவ, அத்தான் வாயே திறக்க மாட்டார் போல. கொஞ்சம் கொஞ்சமா அவரை மாற்றிவிடு என்றாள் தேவன்ஷி. என்னதான் அக்காவிற்காக ஆறுதலாக பேசினாலும் ஏனோ அவளுக்கு திக்கென்றுதான் இருந்தது. அதுவும் வீட்டிற்கு வந்து மணமக்களுக்கு பால் பழம் கொடுத்த போது அத்தானின் அத்தை மகள் பேசினதை கேட்டபோது சங்கடமாக இருந்தது. ஏன் தேனுஷா கூட முகம் மாறி போனாள். ஆனால் சஸ்தி அப்படியே கல்லை போலவே இருந்தான். பூஜை அறையில் விளக்கேற்றிய பின் மணமக்களை ஹாலில் கிடந்த பெரிய சோஃபாக்களில் அமர வைத்தவர்கள் பால் பழம் எடுக்க உள்ளே சென்றுவிட அங்கே நின்றது ஜெயந்திரா, ஜெயந்திகா, புகழ்விழி, மலர்விழி, சுடர்விழி, தேவன்ஷி, தேஸ்விகா தான். சற்று தள்ளித்தான் மற்ற பெரியவர்கள் நின்றார்கள். மற்ற கல்யாணங்களில் இருப்பது போல் எந்த கேலி கிண்டல் எதுவும் இல்லை. தீரா திகா அண்ணன் என்ன செய்வானோ என்று பயந்துதான் இருந்தார்கள். ஆனால் புகழ்விழிக்கு எந்த பயமும் இல்லையே. எனவே என்ன திகா, நாளை காலையில் உங்கள் அண்ணன் அறை பாத்ரூமில் வெறும் வெள்ளை பெயிண்ட்டு கரைச்சு ஓடும் போல. ஒரு படத்தில் மறுநாள் காலையில் குளிச்சுட்டு வந்த மணப்பெண்ணை பார்த்து இவள் அவள் இல்லை, எனக்கு இவ வேண்டவே வேண்டாம்னு ஒரு நடிகர் சொல்வாரே, அந்த காமெடி மாதிரி நாளைக்கு ஆகும் போலையே என்று நக்கலாக சிரிக்க தீரா திகா வயிற்றில் பயப்பந்து உருண்டது. தேவன்சிக்கு அவள் தன் அக்காவைத்தான் கருப்பு வெள்ளை சாயம் பூசியிருக்கா என்று கேலி செய்வது புரிந்தது. அவள் மாப்பிள்ளையின் அத்தை மகள், எப்படி அதட்டி கேட்க முடியும்?